எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். நாலு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், மூணு பெரிய வெங்காயம் நறுக்கணும் போட்டுக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும் வெங்காயம்லாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்க்கலாம். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இதெல்லாம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வாசத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் போட்டுடலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் குறைவாக தான் போடுறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதனால் மிளகாத்தூள் போட்டாச்சு. பாருங்கள், சோம்பு ரெண்டு ஸ்பூனு, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கசகசா. இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சு மசாலாவை சேர்த்துக்கலாம். biriyani மசாலாவை பாருங்கள், நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலாவை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவு இந்த மசாலா போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு கிலோ அளவு வரும். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன்லாம் போட்டு நம்ம நல்லா மசாலாவில் போட்டு பரட்டி விடலாம். இப்போ உப்பு போட்டுடலாம். மசாலாவிலே நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வணங்கி வரட்டும். கறி வணங்கி வந்தால் தான் அப்படியே நல்லா கறியெல்லாம் உருண்டு வரும். எந்த டம்ளரில் அரிசி எடுக்கணும் அந்த டம்ளர்லேயே தண்ணி வச்சுக்கலாம். நல்லா கறியெல்லாம் வ வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ வந்து விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விடலாம். ஏன்னா நான் நாட்டுக்கோழியை வேக வச்சு எடுத்து தான் biriyani செய்யணும். அதனால் ஒரு ரெண்டு விசில் விட்டுறலாம். குக்கர் மூடிக்கலாம். ரெண்டு விசில் விட்டுறலாம். விசில் விழுந்துருச்சு பாருங்கள். ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரிசி இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல நாம் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ கலந்து விட்டுறலாம். அப்படியே கொதி வரட்டும். அப்படியே ஒரு கொதி வரட்டும். இப்போ உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, உப்பு போட்டுடலாம். இப்போ இதை அரை லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. நான் சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கிறேன், பாசுமதி ரைஸ் எல்லாம் இல்லை. எதுக்காக நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சேன்னு கேட்டால், இந்த க நாம் சிக்கன் போட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த சிக்கன் வேகறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கும். அதனால் நான் அப்படி போட்டிருக்கிறேன். எல்லாம் சேர்ந்து கரெக்டாக வந்துடும். நம்ம தம் போட்டு செய்கிற மாதிரியே biriyani வந்துடும். நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ணி அது மேலே இதை எடுத்து வைக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். தோசைக்கல் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அது மேலே வச்சிடலாம். பாருங்க, இப்படி வச்சு சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் விடலாம். அப்படியே தம் போட்ட biriyani மாதிரியே வந்துடும். ஒரு இருபது நிமிஷம் விடலாம். விசில் போட்டு விடலாம். சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்க, இருபது நிமிஷம் ஆகி போச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், ஆறட்டுன்னு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, தம் போட்டு செய்கிற மாதிரியே வந்துருச்சு குக்கர் biriyani. ம் தம்மில் செய்கிற மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்க, எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துருச்சு. இது போலவே நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க.